Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். வீடு, கார், நிலம் வாங்க வேண்டுமா? ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் நீங்கள் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வாங்க. நிச்சயமாக 6 வாரத்தில் உங்கள் வேண்டுதலை இந்த அழகிய அழகன் என்று சொல்லப்படும் முருகப்பெருமான் நிறைவேற்றி வைப்பார். 6 வாரந்தாங்க. இந்த ஒரு அழகிய தீபத்தை முருகனின் பாதத்தில் ஏற்றி வாருங்கள். நிச்சயம் 6 வாரத்தில் வெற்றி உறுதி. எந்த ஒரு தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்களுக்கு வீடு, கார் வாங்க வேண்டுமா, நிலம் வேணுமா, வீடு சொந்தமாக வேணுமா அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு தீபத்தை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையில் முருகனுக்கு நீங்கள் ஏற்றி வாங்க. செவ்வாய்க்கிழமையில் முருகனை வழிபாடு செய்கிறதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், எப்படி வழிபாடு செய்யணும், இந்த 6 வாரங்கள் இந்த ஒரே ஒரு வேண்டுதலை வைத்து நீங்கள் வைக்கும்பொழுது நீங்கள் கேட்ட வரத்தை முருகர் கொடுப்பார். நம்பிக்கையோட இந்த ஒரு வழிபாடை நீங்கள் செய்யுங்க. நினைத்தது நிறைவேற செவ்வாய்க்கிழமையில் வழிபடுங்க. செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமானை வேண்டி எந்த வழிபாடு செய்தாலும், எந்த ஒரு விரதம் மேற்கொண்டாலும் அது பல மடங்கு உங்களுக்கு அதிகமான பலனை தான் தரும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, காசு, நிலம், எந்த ஒரு குழந்தை பிரச்சனை, என்ன ஒரு உடல்நலம் சம்பந்தமாக எது வேண்டினாலுமே அதுக்கு நிச்சயமாக பலன் கிடைக்கும். இப்போ செவ்வாய்க்கிழமையினாலே நாம் வேண்டும் தெய்வங்கள் துர்க்கை வழிபாடு செய்யலாம், செவ்வாய்க்கிழமையில பைரவர் வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி வழிபாடு செய்வதற்கு ஏற்ற தினம்தான் இந்த செவ்வாய்க்கிழமை. அதோட செவ்வாய் பகவானுக்கு உரிமையான நாள் அப்படின்னா இந்த செவ்வாய்க்கிழமை தான். முருகப்பெருமானுக்கு திதி, நட்சத்திரம், கிழமை இந்த மாதிரி இந்த 3 விதமான விரதங்கள் கடைபிடிக்கப்படுது. செவ்வாய் பகவானுக்குரிய அதி தேவதை யாருன்னு பார்த்தா முருகப்பெருமான். அதனால செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாட்டிற்கு ஏற்ற நாள்னே சொல்லலாம் இந்த செவ்வாய்க்கிழமை. இப்போ திதி அடிப்படையில் விரதம் இருந்தால் 15 நாட்களும், நட்சத்திரம் அடிப்படையில் விரதம் இருந்தால் அது மீண்டும் அந்த நட்சத்திரம் வர்றதுக்கு ஒரு மாதம் நம்ம காத்திருக்கணும். ஆனால் கிழமை அடிப்படையில் நீங்கள் விரதம் இருப்பது அப்படிங்கிறது ஒரு குறுகிய கால விரதம் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா இப்போ இந்த செவ்வாய்க்கிழமை நான் விரதம் இருக்கும்போது அடுத்த வாரத்திலே செவ்வாய்க்கிழமை வந்துடும். அப்போ 6 வாரம்ங்கிறது அப்படி டக்குன்னு நமக்கு கிடைச்சிரும், நமக்கு பலனுமே விரைவாகவே கிடைச்சிரும். அதனால செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானை நினைத்து செவ்வாய் பகவானையும் நினைத்து நீங்கள் வேண்டும் பொழுது வீடு, நிலம், சொத்து இந்த மாதிரி பிரச்சனை எதுவாக இருந்தாலுமே அந்த செவ்வாய் பகவான் பார்த்துக்குவார். செவ்வாய் பகவானை வழிபட்டால் வீடு, வாகன யோகம் நிச்சயம். அது நமக்கு நல்லபடியாக சாதகமாகவே அமையும். அதைவிட முக்கியமானது செவ்வாய் பகவான் ரத்தம் தொடர்பான நோய்களுக்கும் காரணமானவர். இவரை வழிபாடு செய்யறதுனால நமக்கு நன்மை தான் உண்டாகும். உடல் வலிமை, தைரியம் இது எல்லாமே கிடைக்கிறதுக்கு செவ்வாய் பகவானை நாம் வழிபாடு செய்ய வேண்டும். இப்போ அவரை அங்காரகன் அப்படின்னு சொல்லப்படும் செவ்வாய் பகவானை முருகப்பெருமானின் திருநாமங்கள்ல ஒன்றான குமாரன் அப்படின்னு பேர் சொல்லியும் அழைக்கப்படுறது. இப்போ மனித உடல்ல முகம், ரத்தம், சுரப்பி, கல்லீரல் இந்த உறுப்புகள், எலும்பு எல்லாத்துக்கும் தேவையான சத்து எல்லாத்தையுமே இந்த செவ்வாய் பகவான் தான் காரணமாக இருக்கிறாரு. இப்போ செவ்வாய் கிழமையில விரதம் இருந்து அவருக்குரிய அதிதேவதை முருகப்பெருமானை நாம் வழிபாடு செய்யறதுனால இப்போ செவ்வாய் கிரகத்தால் ஏற்படும் பாதிப்பும் குறையும், அதோட முருகனுடைய அருளும் நமக்கு கிடைக்கும். இப்போ செவ்வாய்க்கிழமையில எந்த தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா செவ்வாய் ஹோரை நமக்கு தெரியும். காலையில் 6 to 7 மதிய நேரம் வருது, சாயந்தர நேரமும் வருது. இப்போ இந்த நேரத்தை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒரு வேண்டுதலாக இருக்கட்டும், நிச்சயம் அது நிறைவேறும். அதோட வாழ்க்கையில் ஏற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு என்றென்றைக்குமே ஏற்றம் தான் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமையில காலையில எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் வழக்கமாக நீங்கள் இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்ற வேணும். இந்த தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அது எவர் சில்வர், பிளாஸ்டிக் இந்த மாதிரி இதை தவிர்த்து தட்டை எடுத்துக்கோங்க. உலோகத்தால் செய்யப்பட்ட தட்டை எடுத்துட்டு அதில் தட்டை சுற்றி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இந்த தீபம் ஏற்றுறதுக்கு 6 என்ற எண்ணிக்கையில் நமக்கு வெற்றிலை தேவை. வெற்றியை கொடுக்கக்கூடியது இந்த வெற்றிலை தீபம். முருகப்பெருமானுக்காக 6 எண்ணிக்கையில் எடுத்துட்டு அந்த காம்பை கிள்ளி எடுத்துட்டு வெற்றிலையில் மகாலட்சுமி தேவி அம்சம் பொருந்தியது அந்த வெற்றிலை. அதன் காம்பு பகுதி மூதேவி வாசம் செய்வதாக ஐதீகம். அதனால அந்த காம்பை அகற்றிட்டு 6 வெற்றிலையின் நுனி பகுதியில் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. இப்போது இந்த வெற்றிலையை விசிறி போல் அந்த தட்டில் ஃபுல்லுமே நீங்கள் பரப்பிட்டு நடுவில் அகல் விளக்கு வச்சு நெய் ஊற்றி பூக்கள் மலர்களால் அந்த தட்டை அலங்காரம் செஞ்சுட்டு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி 6 வெற்றிலையில் பூ வச்சு மத்தியில் அகல் விளக்கு வச்சுருங்க. திரி போட்டு பஞ்சு திரி 2 திரியாக போட்டு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. 6 வெற்றிலையில் படுமாறி நீங்கள் அந்த விளக்கை ஏற்றி வைக்கும் பொழுது அந்த நெய் அந்த வெற்றிலையோட வாசம் வரும் பொழுது அந்த பூஜை அறையும் சரி நம்ம வீடுமே ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் நமக்கு உடலுக்கு நன்மையை உண்டாக்கும். முருகப்பெருமானின் அருளும் நிச்சயமாக நமக்கு பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். இந்த 6 வாரம் இந்த வெற்றிலை தீபம் ஏற்றுங்க. நிச்சயமாக நீங்க நினைக்கும் அந்த வேண்டுதலை முருகன் நிறைவேற்றி வைப்பார், நடத்தி வைப்பார். அவ்வளவு ஒரு சிறப்பான தீபம் தான் இந்த வெற்றிலை தீபம். முருகப்பெருமானை மனதார நினைத்து உங்களோட வேண்டுதலை சொல்லி முறையிடுங்க. அந்த கந்தன் உங்களிடம் நிச்சயமாக அருள் புரிவார். அவ்வளவு சிறப்பான தீபம்னா இந்த வெற்றிலை தீபம். 6 வாரத்தில் உங்களுடைய வேண்டுதலை கூடிய விரைவிலேயே நிறைவேற்றும் சக்தி அந்த முருகப்பெருமானுக்கு இருக்கு. நிச்சயம் இந்த வேண்டுதலை நீங்க வைங்க, நடக்கும்.